வார்த்தைகளுக்கு அதிக வலிமை இருக்குதுங்க. நாம ஒரு வார்த்தைய சொல்லும்போது அதோட அர்த்தம் மட்டும் இல்ல, நம்ம மனநிலையையும் அது எடுத்து சொல்லும். உதாரணத்துக்கு மன்னிச்சுக்கோன்னு சொல்றது மட்டும் இல்ல, சாப்பிட்டியா அப்படின்னு கேக்குறது கூட ஒரு சமாதான வார்த்தை தான். உன் இஷ்டம்னு பதில் வந்துச்சுதுன்னா நம்முடைய இஷ்டப்படி செய்ய அவங்க விரும்புறாங்கன்னு அர்த்தம் இல்ல, எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்றாங்கன்னு தான் அர்த்தம். எதுக்கு வாங்கினோமோ அதை தவிர மற்ற எல்லாத்துக்கும் பயன்படும் ஒரு பொருளுக்கு டைனிங் டேபிள்னு பெயர். தனிமைனா என்னங்க? நிம்மதியா உட்கார்ந்து போனை நோண்டிக்கிட்டு இருக்கிறது தான் தனிமை. சரி, வார்த்தைகள் தான் எப்படின்னா சில செயல்களையும் வேற மாதிரி அர்த்தப்படுத்தி பாக்குது இந்த சமூகம். சட்டையின் முதல் பட்டனை போடாதவன ஒழுங்கில்லாதவன்னு சொல்லும் சமூகம் காலர் பட்டனையும் சேர்த்து போட்டா லூசுன்னு சொல்லுது. டிவில சேனல் மாத்தாம ஒரே சேனலை ரொம்ப நேரம் பாத்துக்கிட்டு இருந்தா ஒண்ணு ரிமோட் சரியில்லாம இருக்கணும், இல்ல மனசு சரியில்லாம இருக்கணும்னு சொல்றாங்க. வசதியா இருக்கிறவன் தண்ணி அடிச்சா நல்லா வாழ்றான்னு சொல்றாங்க. வசதி இல்லாதவன் தண்ணி அடிச்சா கெட்டு ஒளிஞ்சிட்டான்னு சொல்றாங்க. லைப்ரரி போறவங்கள இந்த சமூகம் வித்தியாசமா பாக்குது, ஆனா குடிக்கிறவங்கள இயல்பா பாக்குது. எதுக்கு நான் இத்தனை உதாரணங்களை சொல்லிட்டே வர்றேன்னா, நாம வித்தியாசமா இருக்கணும். நாம நினைக்கிறத சொல்லணும், அதையும் தெளிவா சொல்லணும். எது நல்லதோ அத நல்லதுன்னு சொல்லணும், எது கெட்டதோ அத கெட்டதுன்னு சொல்லணும். நாமும் எப்பவும் நல்லதையே செய்ய முயற்சிக்கணும். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்துப் பாருங்கள். கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு பரிசுத்த வேதாகமமும் நமக்கு கற்றுக் கொடுக்குது.